ஓம் முருகா. கந்தர் அலங்காரம் அருணகிரிநாதர் அருளிய ஆன்மீக அமுதம். இன்றைக்கு கந்தர் அலங்காரம் பதினைந்தாவது பாடல், அதனுடைய விளக்கம் கதை வடிவில் பார்ப்போம். இந்த பாடல் கந்தர் அலங்காரத்தின் அருளையும் நம் வாழ்க்கை சம்பவங்களின் உணர்வுகளையும் பேசுகிறது. சின்ன சின்ன சவால்களில் நாம் எவ்வாறு முருகனை நினைத்து முன்னேறலாம் என்பதை இப்போது கேட்கலாம். கந்தர் அலங்காரம் பாடல் பதினைந்து. தாவடி ஓட்டும் மயிலும் தேவர் தலையிலுமென் பாவடி ஏட்டிலும் பட்டதன்றோபடி மாவலிபால் மூவடி கேட்டதன்று மூதண்ட கூட முகடு முட்ட சேவடி நீட்டும் பெருமான் மருகன்றன் சிற்றடியே. இப்போது இந்த பாடலின் ஒரு ஒரு வரிகளையும் கதையோடு விளக்கமாக பார்ப்போம். முதல் வரி, தாவடி ஓட்டும் மயிலும் தேவர் தணலையும் சன் என்பது கந்தர் அலங்காரம் சிந்திக்கும் முன்பே மனதின் கசப்பையும் குழப்பத்தையும் அகற்றும் ஒரு அருள். மஞ்சு என்ற பெண் வேலைக்கு செல்லும் போது மனதில் பயம். ஆனால் கந்தரலங்காரத்தின் நினைவிலிருந்து அவள் துணிவு பெற்றாள். இந்த வரி காட்டுகிறது முழுமையான நம்பிக்கை முருகனின் அருளால் மனதிலிருந்து பயம் கொண்டுவிடும். இரண்டாவது வரி, பாவடி ஏட்டிலும் பட்டதன் ரோபடி மாவலிபால் என்பது கந்தர் அலங்காரம் மனதிற்கு உறுதியையும் துணிவையும் தரும். மஞ்சு வேலை நடக்கும் இடத்தில் சில எதிர்மறை நடத்தை, சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்தித்தாள். ஆனால் அவள் மனதில் கந்தரலங்காரத்தை நினைத்து அதனை சமாளித்து முன்னேறினாள். இந்த வரி சொல்கிறது எந்த தடையையும் நம்பிக்கையுடன் கடக்க முடியும் என்று. மூன்றாவது வரி, மூவடி கேட்டதன்று மூதண்ட கூட முகடு முட்ட. கந்தரலங்காரத்தின் அருள் முயற்சி மற்றும் பொறுமையால் வெற்றியடைய உதவும். மஞ்சு ஒரு திட்டத்தை ஆரம்பித்தாள். தோல்வி சிறிய வெற்றி, பிறகு பெரிய சாதனை. மூவடி கட்டுகள் கடந்து வெற்றி பெற்றதை போல அவளும் முன்னேறினாள். நான்காவது வரி, சேவடி நீட்டும் பெருமான் மருகன்றன் சிற்றடியே என்பது சின்ன சவால்களையும் கந்தர் அலங்காரம் அருள் சமாளிக்க செய்யும். மஞ்சு பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் அந்த சவால்களை எதிர்கொண்டாள். முடிவில் முருகனின் அருள் அவளை வழிநடத்தியது. அவள் வெற்றியடைந்தாள். கந்தரலங்காரத்தின் அருள் நம்மை எப்போதும் வழிநடத்தும். மஞ்சு போல நமது மனதிலும் பக்தியும் இருந்தால் வாழ்க்கையின் சவால்களை கடக்க முடியும்.
முருகா, நீ எப்போதும் என்னுடன் இருப்பாய் என்று நம்பி நம் வாழ்வை நிம்மதியுடன் வாழ்வோம். நிறைவாக, மஞ்சு போல நமது மனதிலும் கந்தரலங்காரத்தின் நினைவும் பக்தியும் இருந்தால் வாழ்க்கையின் சவால்கள் எதையும் நம்மை தடுக்க முடியாது. முருகா, நீ எப்போதும் நம்முடன் இருப்பாய் என்பதை உணர்ந்து நம்முடைய மனசாட்சி, நம்பிக்கை, முயற்சி அனைத்தும் உன் அருளில் சமநிலைப்படும். ஓம் முருகா, நம் வாழ்க்கையை நிம்மதியுடனும் நம்பிக்கையுடன் வாழ்வோம். ஓம் சரவணபவ.